அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதுபடி இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
முகமது ஷஹீன் ஷா.
முகமது ஷஹீன் ஷா பாய். சரிங்க, உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அல்லாஹ் தன் திருமறையில் வந்து அல்லாஹ் ஏகப்பட்ட உதாரணங்களை மனுஷனுக்கு சொல்லியிருக்கான். அதில் ஒரு சில உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் வந்து இந்த மாதிரி உதாரணங்களை சொல்கிறதுக்கு கூட வெக்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்ன உதாரணங்கள் தெரியுமா?
அல்லாஹ் வந்து உதாரணம்னாக்கா அல்லாஹ் வந்து சந்தோஷப்படுறான். அல்லாஹ் எதில் சந்தோஷப்படுறான்? ஒரு பெண் பிள்ளை பிறக்கிறது, அதுக்கப்புறமா மழை பெய்கிறது, இது வந்து அல்லாஹ் வந்து சந்தோஷப்படுவான். அல்லாஹ் வந்து எதுவுமே வந்து யாருக்கும் வந்து மறைச்சதே கிடையாது. எல்லாமே வந்து அல்லாஹ் ஓப்பனாக, அதாவது மதத்துக்கும் சரி, அல்லாஹ் இவங்க தான் வந்து அதை செய்யணும், இவங்க தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் யாரும் சொல்ல, எல்லாருக்கும் கொடுத்துருக்கான் அல்லாஹ். அதுதான் அல்லாஹ்.
அதாவது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் சமமானவன் அப்படின்ற பதிலை சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
அதுவும் இல்லாமல் அல்லாஹ் தான் மழையாக இருந்தாலும் பெண் குழந்தையா ஆண் குழந்தையா இருந்தாலும் குழந்தைகளை பிறக்க வைக்கிறது அல்ல.
ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம், அல்லாஹ் சந்தோஷப்படுறான்.
அதனால அல்லாஹ் சந்தோஷப்படுவான்றது இல்லை, அல்லாஹ் பிறக்க வைக்கிறான்.
அல்லாஹ் வந்து எதுலேயே வந்து நாங்கள்லாம் வந்து கவலைப்படுவோம், அல்லாஹ் எதுவுமே வந்து கவலையே பட்டதில்லை. அதுக்கு தான் அல்லாஹ்.
சரி, ஓகே. நான் கேட்ட கேள்விக்கான பதிலையும் சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் சொன்ன விஷயம் அல்லாஹ்வுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருக்கீங்க. கேட்ட கேள்வி வந்து என்னன்னா, அல்லாஹ் வந்து ஒரு சிறிய உதாரணத்தை சொல்லி அதுக்கு கூட அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான் சொல்லி காட்டுவான்னு சொல்கிற உதாரணம் வந்து என்னன்னா, அல்லாஹ் தன் திருமறையில சொல்கிறான், அல்லாஹ் கொசுவையோ இல்லை அதை விட அற்பமானதே ஒன்றை மனிதர்களுக்கு இது உதாரணமாக சொல்றதை கொண்டு அல்லாஹ் வெக்கப்படுவதில்லை. ஏன்னா இது எல்லாத்தையும் படைச்சது அல்லாஹ் தான். இதை கொண்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு கொசு மூலமா மனிதனுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றப்ப யாருக்கு இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள்.
ஆமாம், கண்டிப்பாக. ம்,
யார் ஒருத்தவன் இதை இறை மறுப்பாளனா இருக்கிறானோ அவன் வந்து என்ன சொல்றான்னா, அல்லாஹ் இந்த கொசு மூலமா இந்த அற்பமான ஒரு விஷயத்து மூலமா அப்படி மனுஷனுக்கு என்னதான் சொல்ல வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிந்திக்கக்கூடியவனா இருப்பான்.
கண்டிப்பாக
ஆனா அல்லாஹ் நாடினால் எதை வேணாலும் படைக்கக்கூடியவனா இருக்கிறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சின்ன கொசு மூலமத்துல இருந்து எது வேணாலும் அல்லாஹ்வுடைய கிருபையினால தான் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு அல்லாஹ் இன்னொரு உதாரணத்துல சொல்றான், மனிதர்களே நீங்கள் உங்களை செவித்தாழ்த்தி இந்த விஷயத்தை கேளுங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அல்லாஹ் வந்து நீங்கள் அல்லாஹ்வை என்று வேற யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ, அல்லாஹ்வை தவிர மக்கள் வேற மக்களெல்லாம் அழைப்பாங்களா இல்லையா?
ஆமாம், சின்னதாக இருந்தாலும் சரி, இது பெருசாக இருந்தாலும் கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்,
உதவிக்கு அழைக்கிறாங்க, கையேந்துறாங்க. அந்த நேரத்தில் சொன்னா நீங்கள் அல்லாஹ்வை என்று வேற யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் சரி ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. சின்ன ஈ இருக்கா இல்லையா, ஈயை கூட அல்லாஹ் தான் படைப்பான், அல்லாஹ் நானா தான் படைப்பான், வேற யாராலையும் படைக்க முடியாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டு நீங்க எல்லாரையும் கையேந்துறீங்களா இல்லையா, அவர்கள்கிட்ட இருந்து அந்த ஈ ஒரு சிறிய ஒரு பொருளை பறித்து சென்று விட்டால் அவர்களால் அதை போய் பிடிக்க கூட முடியாது.
ஆமாம் ஆமாம். இல்லைன்னா யாரும் படிக்க முடியாது. கண்டிப்பாக
ஈன்ற ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை திருடி போயிடுச்சுன்னா அந்த ஈ கிட்ட போய் நீங்க தப்பி தவறி ஓடி போய் அதை பிடிக்க முடியுமானா அந்த ஈயை பிடிக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் முக்கியமான கடைசி வசனமா சொல்லி காட்டுறான்.
வாங்க முடியாது, இருக்கவும் முடியாது.
நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ நீங்கள் அழைக்கப்படுபவர்களும் அழைக்கக்கூடியவர்களும் பலவீனமானவர்களாகவே இருக்கிறீர்கள். அல்லாஹ் ஒருவன் தான் ஸ்ட்ராங்கானவன் அப்படின்றத தன் திருமுறையில் டிக்ளேர் பண்றான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்ஷால்லா உங்க மூலியமா மக்களுக்கு இந்த வசனங்களை எடுத்துட்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற சின்ன தாவா தான்.
சரி.
இன்ஷால்லா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நல்ல ஒரு புரியட்டும் சொல்லி இதுவா செஞ்சவனா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமீன் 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 ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஃபலா ததக்கருன்.
Sindhika Maatirgala?